Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் முடிஞ்சு வந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அது முளைக்கட்டிய பச்சை பயிரில் வடை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை முதல் நாள் காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு முளை கட்டி வச்சிங்கன்னா மறுநாள் இந்த மாதிரி நல்லா முளை வந்திருக்கும். நம்ம இதை வச்சு தான் இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் சோம்பு, இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலக்காயிடுச்சுன்னா நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும் வடைக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அப்படி சின்ன சின்ன பால்ஸாக வச்சுக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும் வடை எடுத்து போடுறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சவொடனே நம்ம வடையை இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரில் ப்ரோட்டீன் அப்சார்ப்ஷன் நிறைய இருக்கும். நீங்கள் வடை தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் இதிலேயே தோசை, அடை, இல்லைன்னா அவியல், பொரியல் சேர்த்து கூட நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சத்தானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங்.